என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா மனவேதனையை சுமந்து உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மனவேதனைக்கு காரணம் என்னவென்பதை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் குழந்தை எப்பொழுதுமே என்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேசும் பொழுது எனக்கென்று யாரும் இல்லை, எனக்கென்று கேட்பதற்கு யாரும் இல்லை, எனக்கு ஒரு கஷ்டம் என்றால் என் பக்கம் நின்று பேசுவதற்கு யாரும் இல்லை என்று என் பிள்ளை நினைத்து நீ என்னிடத்தில் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த புலம்பல் சத்தம் என் செவிகளுக்கு கேட்டது. அப்படியானால் உனக்காக இங்கே ஒருவர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்று நீ எனக்கு சொல்ல வேண்டும். என் தங்கமே, நீ என்னிடத்தில் போய் சொல்லிவிட்டாயா உனக்கென்று யாரும் இல்லை என்று? என் தங்கமே, எல்லோருமே உன்னை வெறுத்து ஒதுக்கி இருக்கலாம், வார்த்தைகளால் உன்னை கொன்றிருக்கலாம், எதற்காக வாழ்கிறோம் என்று நினைக்க வைத்திருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் கூட உனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய உறவு அவர்களோடு சேர்ந்து உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனாலும் என் குழந்தை யாருமே இல்லை என்று அந்த நேரத்தில் நீ உணர்வது மிக பெரிய தவறு. ஏனென்றால் உனக்காக ஒருவர் இருந்து கொண்டிருக்கின்றார். அவரை தெரிந்தும் தெரியாதது போல நீ என்னிடத்தில் நடித்து கொண்டிருக்கின்றாய். இதுதான் உன் அம்மா எனக்கு இன்று மனவேதனையை கொடுத்தது. என் தங்கமே, எத்தனையோ முறை உன்னுடைய கண்களிலிருந்து வெளியே வரவிருக்கின்ற கண்ணீரை நீ வெளியே வரவிடாமல் உள்ளே தள்ளி இருக்கின்றாய். ஏனென்றால் அழுதுவிட்டால் எங்கே நம்முடைய பலகீனம் வெளியில் தெரிந்து விடுமோ என்று. சிலரது வார்த்தைகள் உன்னுடைய மனதை துளைத்தெடுத்த பொழுதும் கூட என் பிள்ளை நீ கண்ணீர் சிந்தவில்லை. அது மட்டுமல்லாமல் நீ உயிராக நினைத்த உறவு உன்னை ஒதுக்கி வைத்த பொழுதும் கூட கண்ணீர் சிந்துவதற்கு நீ தயங்கிதான் நின்று கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் நம்முடைய அழுகையானது நம்மை பலகீனமாக்கிவிடுமே, இவர்கள் முன்னிலையில் நம்மால் தலை நிமிர்ந்து நிற்க முடியாதே என்று என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் உனக்கென்று இருக்கின்ற ஒருவரை நீ மறந்து விட்டாயா, அல்லது கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருக்கின்றாயா, அல்லது தெரிந்தும் தான் தெரியாமல் என்னிடத்தில் நடிக்கின்றாயா? நான் சொல்கின்றவரை நான் பெயரோடு உனக்கு அடையாளம் சொன்ன பிறகாவது அம்மாவிடம் நீ உண்மையை சொல்வாயா? இவர்கள் உனக்காகத்தான் இருக்கின்றார்களா இல்லையா என்று.
என் தங்கமே, வாழ்க்கை இந்த நேரத்தில் உனக்கு கொடுத்த சோதனைகள், உனக்கு இப்பொழுது வர வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த கண்ணீர் அத்தனைக்கும் சேர்த்து வைத்து இந்த வராகியானவள் இன்று உனக்கு நல்ல பதிலை தந்து விடுகின்றேன். என் தங்கமே, உன் அம்மா உன்னிடத்தில் பேசும் வரும் பொழுதெல்லாம் உணர்ச்சி பூர்வமாகத்தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வார்த்தையில் உன் மனதிற்குள் இருக்கின்ற பல உணர்வுகளுக்கு உனக்கு பதில் கிடைக்க வேண்டும். அது ஒன்று மட்டும்தான் இந்த தாயானவள் என்னுடைய விருப்பமாகும். என் வார்த்தையை கேட்க கேட்க எங்கே உன் மனதிற்குள் நல்ல விஷயங்கள் எல்லாம் துளிர்க்கின்றதோ, உன் மனதிற்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் தீர்கின்றதோ, அந்த நேரத்தில் நீ என்னை உணர்ந்து விட்டாய் என்பதனை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, இந்த நேரத்திலும் உனக்கென்ற கண்ணீர் வரத்தான் செய்கின்றது. நினைத்தாலும் உன்னால் அடக்கி கொள்ள முடியவில்லை. யாருக்காகவோ அழ வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை ஒரு சிலர் சில வார்த்தைகளை சொன்னவுடன் சேர்த்து வைத்து கதறி அழுது விடுகின்றாய். அதற்கு காரணம் நீ அடக்கி வைத்ததுதான். என் தங்கமே, ஒன்று மனது விட்டு வாய் விட்டு பேசி தீர்த்து அந்த பிரச்சனைகளை முடித்து விட வேண்டும். அப்படி இல்லை என்றால் என் தங்கமே, அழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற பாரத்தை என் முன்னால் மட்டும் நீ இறக்கி வைத்து விட வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் நீ அழுத அழுகை தெரியக்கூடாது. மாறாக என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற வேதனைகளை என்னிடத்தில் நீ அழுது புலம்பலாம். உனக்கு அதற்கான இடம் என்னுடைய மனதில் இருக்கின்றது. சரி, எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். உனக்கென்று இருக்கின்ற ஒருவரை நீ என்னிடத்தில் சொல்லாமல் மறைத்து விட்டாயல்லவா? அவர் யார் என்று நான் இப்பொழுது சொல்கின்றேன். இந்த முறையாவது நீ அந்த விஷயத்தை ஆமோதிப்பாயா என்று நானும் பார்க்கின்றேன். என் தங்கமே, அம்மா உன்னிடத்தில் பல முறை சொல்லி இருக்கின்றேன். சுற்றி இருக்கின்ற உறவுகள் உன்னை வெறுத்தாலும், உன்னுடைய உயிரான உறவு உன்னை வெறுத்து ஒதுக்கினாலும், வாழ்க்கையில் இவர்களோடுதான் நம்முடைய காலம் என்று நினைத்த நேரத்தில் அவர்கள் உனக்கு கொடுத்த ஏமாற்றங்கள் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருந்தாலும் அத்தனையையும் தாண்டி உன் வாழ்க்கையில் நின்று கொண்டிருப்பவள் இந்த வராகி நான் அல்லவா? அம்மா உன்னுடைய மனதிற்கு ஆறுதலை தரவில்லையா? உனக்கு துணையாக நான் இருக்கவில்லையா? உனக்கென்று எப்பொழுதுமே ஒரு நல்ல தாயாகவோ தந்தையாகவோ நல்லதொரு உடன் பிறந்த உறவாகவோ நட்பாகவோ எதுவாக நினைக்கின்றாயோ அதுவாக நான் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கவில்லையா?
இத்தனையையும் நான் உனக்கு செய்ததாக நினைத்து கொண்டிருக்கின்றேன். நீயோ யாருமே இல்லை, எனக்கென்று யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை என்று சொல்லி அல்லவா கஷ்டங்கள் வரும் பொழுது அழுது புலம்புகின்றாய். அப்பொழுது உன்னுடைய மனது அடைகின்ற வேதனையை விட உன் தாயானவள் என்னுடைய மனது அடைகின்ற வேதனைதான் அதிகமாகும். என் தங்கமே, இந்த வேதனையில் இருந்து நான் மீண்டு வர வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேன். அதற்கு நீதானே அதற்கான மருந்தினை எனக்கு கொடுக்க முடியும். என் தங்கமே, நீ ஒரு முறை இப்படி மட்டும் நினைத்து விட்டால் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக நிரம்பியிருப்பேன். நான் ஒரு பொழுதுமே உன்னை கைவிட்டு விட மாட்டேன். என் குழந்தைக்கு எதை செய்ய வேண்டும், எதை கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் யார் உன்னோடு இருக்க வேண்டும், யார் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்பதில் நான் எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொண்டிருப்பேன். அதனால் என் பிள்ளை, நீ உன் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத அத்தனை வேதனைகளையும் கடந்து இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றாள் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டு செயல்பட்டால் போதும். சுற்றி நடக்கின்ற அத்தனை சூழ்ச்சிகளிலும் இருந்து நீ விரைவாக மீண்டு வந்து விடுவாய். உன் மீது எரிந்து விழுகின்றவர்கள், உன்னுடைய அன்பினை புரிந்து கொள்ளாமல் நடக்கின்றவர்கள் எல்லோரும் அவர்களுக்குத்தானே அவர்கள் குழி தோண்டிக் கொள்கின்றார்களே தவிர அது உனக்கான குழி அல்ல என்பதை நீ புரிந்து கொள். உன்னுடைய அன்பினை எல்லோருமே இங்கு மதிக்காமல் சென்றிருக்கலாம். ஆனால் உன் அம்மா எனக்கு புரியும் என் குழந்தையின் அன்பு எத்தனை பெரியது என்று, அதனை பெறுவதற்கு எத்தனை கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று. இந்த வராகியானவள் அந்த விஷயத்தில் மிகவும் கொடுத்து வைத்தவள் அல்லவா? என் பிள்ளையினுடைய அன்பினை நான் அந்த அளவிற்கு முழுமையாக பெறுகின்றேன். இந்த தாயானவளுக்கு இப்பொழுது உன்னிடத்தில் இந்த விஷயங்களை சொல்லும் பொழுதே கண்களில் கண்ணீர் ததும்புகின்றது. ஏனென்றால் நான் அந்த அளவிற்கு என் பிள்ளையினுடைய அன்பு மழையில் தினம் தினம் நனைந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ இனிமேலாவது வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி வேதனைப்படாமல் நம்மோடு நம் தாயானவள் பயணிக்கின்றாள். அவள் எப்பொழுதுமே நமக்கு காவலாக இருக்கின்றாள். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நம்மோடு இல்லாமல் அவள் வேறெங்கும் செல்ல மாட்டாள். ஒரு நாளும் நாம் அனாதை கிடையாது என்ற எண்ணத்தை உனக்குள் வைத்திருக்க வேண்டும். எனக்காக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ செய்து விடுவாயானால் என் பிள்ளையே, அம்மா வாழ்நாள் முழுவதும் உன்னோடு மட்டுமே இருப்பேன் என்ற சத்திய வாக்கினை இன்று உனக்கு தருகின்றேன். என் பிள்ளை, மனதளவில் உனக்கிருக்கின்ற நோக்கம் எதை பற்றியது என்பதை நான் நன்கு உணர்வேன்.
அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். நான் நிறைவேற்றி கொடுக்கவில்லை என்றாலும் உன்னால் அதை நிறைவேற்றக்கூடிய அத்தனை வல்லமைகளையும் உனக்குள் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஏதாவது ஒரு வகையில் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு உதவியாக இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வெற்றி என்பது என் பிள்ளைக்கு மட்டுமே சொந்தமானது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.